இந்த கடைசி காலத்துல தேவன் வைத்திருக்கிற ஒரு பெரிய திட்டம் திருச்சபை குறித்ததானது. நான் ஏன் திருச்சபையை நேசிக்கிறேன், அதற்காக ஜெபம் பண்ணுகிறேன்? ஏன் ஊழியர்களை நேசித்து ஜெபிக்கிறேன்? நான் ஒரு சுவிசேஷகனாய் இருந்தாலும் ஒரு சபையில அங்கமாயிருந்தாலும் எல்லா சபைகளை நேசிக்க காரணம் என்ன? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்க ஒரு ஜெபக்குழுவாய் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார். நாற்பத்தி நான்கு வருடமாக எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம். இந்தியா தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். தினந்தோறும் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் அந்த ஜெபம் நடைபெறுகிறது. நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபக்குழுவில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னார். சபைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். நீ எல்லா சபைகளையும் நேசிக்க வேண்டும். எல்லா சபைகளுக்காகவும் சபையில ஊழியம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என் ஆண்டவர் திருவுளம் பற்றினார். ஏன் ஆண்டவரே, நான் ஒரு சுவிசேஷகனாக இருக்கிறேன், ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறேன், கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன், உம்மை அறியாத மக்களுக்காக ஜெபிக்கிறேன், மிஷினரிகளுக்காக ஜெபம் பண்ணுகிறேன், ஏன் சபைக்காக குறிப்பாய் ஜெபிக்க வேண்டும்? அப்பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை எனக்கு தெளிவுபடுத்தினார். நீ எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறாய் அல்லவா? ஆமாண்டவரே, இந்தியாவில் எழுப்புதல் வர வேண்டும். எழுப்புதல் சபையில தான் ஆரம்பிக்கும். சபை மூலமாகத்தான் எழுப்புதல் உண்டாகும். சபை மூலமாகத்தான் தேசம் முழுவதிலும் எழுப்புதல் பரவும். சபை மூலமாகத்தான் தேசம் மறுரூபமாக்கப்படும். இதுதான் பரலோகத்தின் தேவனுடைய திட்டம். ஆகவேதான் எல்லா இடத்திலும் திருச்சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே சபைகளுக்காக நீ ஜெபிக்க வேண்டும். ஆவியானவர் எனக்கு தெளிவுபடுத்தினார். ஆகவேதான் எல்லா சபைகளை நேசிக்க ஆரம்பித்தோம். எல்லா சபைகளுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம். எல்லா சபை ஊழியர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம். எந்த சபையை நான் பார்த்தாலும் என் சொந்த சபையாக நான் நேசிக்கிறேன். ஏனென்றால் அதற்கு தலைவராயிருக்கிறவர் என் இரட்சகர் இயேசு கிறிஸ்து. அதற்கு தலைவராயிருக்கிறவர் என் நேசர் இயேசு கிறிஸ்து. ஆகவே எல்லா சபைகளையும் நேசித்து ஜெபிக்க முடியாத ஒரு கட்டளையை நான் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன்.